அதே மாதிரி நீங்கள் kuppaimeni இலையும் வந்துட்டு இன்டேக் உள்ளுக்குள்ளே சாப்பிடலாம் தாராளமாக. சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். இல்லை வந்து குப்பைமேனியை வந்து அரைச்சி தோசை மாவில் கலந்து இட்லியோ தோசையோ ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம். அதை வந்து ஜூஸ் போட்டு உள்ளேயும் குடிக்கலாம். நம்ம வந்து உள்ளே குடிக்கும்போது வந்துட்டு பர்மனெண்ட்டாக வந்துட்டு எல்லாமே க்யூர் ஆகும். இந்த ஸ்கின் டிசீஸ்லேருந்து பிம்பிள்ஸு எல்லாமே இதாகி நல்லா பிரைட்டாக இருக்கும். ஃபேஸ் பார்க்குறக்கு நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும், அவ்வளோ க்ளோவாக இருக்கும். நம்ம உள்ளே வந்து எடுக்கும்போது மேலே பூசுறதை விட உள்ளுக்குள்ளே சாப்பிடும்போது வந்துட்டு பர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். மேலே பூசுறதெல்லாம் வந்துட்டு டெம்பரவரியாக வந்துட்டு போகும். பட் உள்ளுக்குள்ளே வந்து ப்ராப்ளம் இருக்கும்போது வந்துட்டு திரும்பவும் பிம்பிள்ஸ் வரும், அரிப்பு வரும். ஆனால் நம்ம உள்ளே இன்டேக் எடுக்கும்போது வந்துட்டு அதெல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். ஜூஸ் போடுறீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு அதே மாதிரி பத்து மிளகு, ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சி வடிகட்டி அந்த ஜூஸை குடிக்கலாம். குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும், கசப்பெல்லாம் இருக்காது. தாராளமாக நீங்கள் வந்துட்டு குடிக்கலாம். இந்த ஜூஸும் காலையில் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். நீங்கள் வந்து அந்த தோசை மாவு கலந்து சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஜூஸ் வந்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும்.